திமுக மட்டும் இல்லை சார், இனி எந்த ஒரு அரசியல்வாதியும் மக்கள் மன்றத்தில் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தோன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். மரணடி நிச்சயம். இப்போதைக்கு வனத்துறைக்கு தான் அந்த அதிகாரம். ஏன்னா வனத்துறையில் ஆளுங்களே இல்லை, எந்த துறையிலையும் ஆள் இல்லை. அப்படிங்கும்போது எங்கேருந்து இவன் பன்னியை பார்த்து குறி பார்த்து சுடுவான்? சுடலாம், பொன்முடியை தான் சுடணும், பன்னிக்கு பதில் இவர் சுடணும். நான் ஈரோடு மக்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து வாய்ப்பளித்தது வந்து பார்க்க போனால் இதே பெரியார் சொல்கிற ராமசாமியோடைய வம்சங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்து வந்துக்கிறீங்க. கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? கூட்டணி அடிமையாக தான் எந்த கட்சியாக இருந்தாலும் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், ஆண்மகனாக இருந்தால் அந்த இடத்துல நான் ஒரு ஒருத்தரை மட்டும் ஆண்மகனாக வந்து பாராட்டுறேன். சீமான் பதிமூணு வருஷமாக தனித்து நின்றுக்கிறார் சார். எனக்கு சீமான் பிடிக்காது.
ஏன் சார் இவ்வளோ விமர்சனம்? நான்காண்டு ஆட்சியில பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்க சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாததையும் செஞ்சிருக்கோம். அதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பெருமையா சொல்றாங்க. நீங்க தொடர்ந்து விமர்சனத்தை வைக்க காரணம் என்ன சார்?
பட்டியலிடுங்க. மூணு மூணு மாதத்துக்கு நாங்கள் வந்து நாங்கள் பண்ண திட்டங்கள்லாம் வந்து பத்திரிகையில் வரும்னு சொல்லி இதே முதலமைச்சர் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னவர் தானே வாக்குறுதி. ஏன் இது வரைக்கும் பண்ணலை? மக்கள் குறைகளை வந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்து கேட்போம்னு சொன்னாங்களே, ஏன் வந்து கேட்கல? இன்னைக்கு ஆறு லட்சம் ஆறரை லட்சம் மனுக்களை வாங்கினீங்களே, அது என்ன எல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா? இல்லை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டீங்களா? என்ன நிறைவேற்றினீங்கன்னு ஒன்று சொல்லுங்க. மகளிருக்கு வந்து எல்லா பஸ்லேயும் வந்து ஃப்ரீன்னு சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்து வெள்ளை போர்டுன்னு சொன்னீங்க. அஞ்சு சவரன் நகை வாங்கினவங்கெல்லாம் எல்லாருமே அடமானம் வச்சிருக்கணும்னு புள்ள சொன்னா போல நாங்கள் மீட்டு கொடுப்போம் தகுதியானவங்களுக்குன்னு வந்து சொன்னீங்க. பெட்ரோலை குறைப்பேன் நீங்கள், டீசலை குறைப்பேன் நீங்கள், கேஸை குறைப்பேன்னு சொன்னீங்க, வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னீங்க, கடனை அடைக்கிறதுக்கு ஐந்து வல்லுநர்களை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க. எல்லாம் பண்ணிட்டீங்களா? நான் கேட்குறேன், ஸ்மார்ட் மீட்டரை கொண்டு வருவேன், மாதம் மாதம் இபி ரீடிங் கொண்டு வருவேன். இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றிட்டீங்க, குடிநீர் இதை வந்து ஏற்றிட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் என்னதான் பண்ணலை சொல்ல முடியுமா? நான் கேட்குறேன், இதை அறிக்கையாக கொடுக்க முடியுமா? ஏன்னா அப்போல்லாம் வந்து பேசுனது வந்து என்னன்னா, அப்போ டெக்னாலஜி வளரல, இப்போ டெக்னாலஜி வளர்ந்துச்சு. நீ தும்முனா கூட இனி யூடியூப்ல வந்துடுது, இனி சேனலில் வந்துடுது. இனி மக்களை ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு சேத்த வாரி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, சாணியை வாரி ஏற்ற வாரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செருப்பால் அடிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். மக்கள் இப்போ கொந்தளிச்சிட்டாங்க, முடிச்சுக்கிட்டாங்க. திமுக மட்டும் இல்லை சார், இனி எந்த ஒரு அரசியல்வாதியும் மக்கள் மன்றத்தில் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தோன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். மரணடி நிச்சயம்.
இல்ல, செட்ரல் அடிச்ச உடனே ஞாபகம் வருது சார். அமைச்சர் ponmudi அவர்கள் வனத்துறைக்கு மாற்றப்பட்டதற்கு பிறகு செயல்பாடுகள் வந்து சிறப்பா இருக்க போல ஒரு தோற்றம் இருக்கே சார். உங்களோட கருத்து என்ன?
என்ன சொல்றதுன்னா வந்து
ம்.
அவர் பேசுறது தான் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அவர் என்ன சொன்னா, அந்த காற்று பன்றிகள்லாம் வந்து சுடுற விஷயமா வந்து சொன்னாங்க.
ம்.
என்ன சொன்னால், காப்பு காட்டில் வந்து ஒன்றுலேருந்து மூணு கிலோமீட்டர் போனால் வலை வலை போட்டு அவரை அந்த காட்டு பன்றியை பிடிச்சிட்டு போய் வந்து இது காட்டில் விட்டுணுமா. ஆனால் மூணு கிலோமீட்டர் வந்து இதாகிடுச்சுன்னா சுட்டுணுமா.
நான் என்ன சொல்கிறேன், அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு குறி பார்த்து உட்காரணும். மூணு கிலோமீட்டர் தாண்டுதா தாண்டலையா தாண்டுதா தாண்டு. ஏன்னா வந்து நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு பன்றி கழுத்தி என்ன பண்ணோம், அந்த மீட்டர் வச்சிடணும் கிலோமீட்டரு. ஏன்னா நம்மளுக்கு தெரியணும்ல, தப்பி தவறி ரெண்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டருக்குள்ளே சுட்டுட்டோன்னா உடனே அந்த விவசாயி மேலே வந்து வழக்கு போட்டாலும் போடுவாங்க. மன்னிக்கணும், ஏன்னா விவசாயிகள் வந்து இப்போ சுடுறதுக்காக வந்து அவங்ககிட்ட வந்து உரிமை கேட்டுனுக்குறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து பேசி வந்து பரிசீலனை பண்ணுவோம், இப்போதைக்கு வனத்துறைக்கு தான் அந்த அதிகாரம். ஏன்னா வனத்துறையில் ஆளுங்களே இல்லை, எந்த துறையிலையும் ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து இவன் பண்ணியை பார்த்து குறி பார்த்து சுடுவான்? சுடலாம், பொன்முடியை தான் சுடணும், பன்னிக்கு பதில் இவர் சுடணும். என்ன சார் இவர் அரசியல் பண்றாரு? இன்னைக்கு வந்து இவர் வந்து என்ன உள்ள போறதுக்கு வந்து நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறார் சார். எல்லாத்துலேயும் ஊழல். எந்த அமைச்சர் சார் ஊழல் பண்ணாமல் இருக்கிறான்? மக்கள் சிந்திக்கணும்ல. ஜெகத் ரட்சகன், ponmudi, செந்தில் பாலாஜி, துரைமுருகன், கதிரானந்த், ஏன் சார் லிஸ்ட்டு நீண்டிக்கிட்டே போதே சார். தயாநிதி மாறன், kanimozhi, ஆர் ராசா, யாரை சார் நான் கேட்குறேன், இவங்களையா மக்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? மக்கள் தான் வெக்கப்படணும். திமுக எந்த மாதிரியெல்லாம் ஆட்சி வந்து இங்கே வந்து பண்ணின்னு வராங்க. இன்னைக்கு வந்து சட்டசபையில் வந்து மூணு கிலோமீட்டர் போனால் குறிப்பாத்து சுடணுமா? யாரை சுடணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் மக்கள்கிட்ட விடுறேன். பொன்முடியவா இல்லை அந்த காற்று பன்றியவா? இதை நான் சொல்லலை. ஏன்னா ஏதாவது சொன்னோன்னு வச்சுங்க, அப்புறம் ராத்திரியோட ராத்திரியாக வந்து இவங்க கைது பண்ணுவாங்க சார். அதனால் நான் ஓடியெல்லாம் போக மாட்டேன், ஒரே இடத்துல தான் இருப்பேன். நடவடிக்கை எடுத்து எடுத்தாங்கன்னா அதை சந்திக்க தயாராக இருக்கேன்.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, திமுக வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க சார். அதாவது காங்கிரஸ் இது வரைக்கும் போட்டியிட்டதை வந்து தவிர்த்து இப்போ திமுக வந்துட்டு நாங்களே போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்களே. களம் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா ஒரு பத்து மாதத்துல வந்துட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தொடங்கி இருக்கிறது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் ஈரோடு மக்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து வாய்ப்பளித்தது வந்து பார்க்க போனால் இதே பெரியார் சொல்கிற ராமசாமியோடைய வம்சங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துன்னு வந்துருக்கிறீங்க. அந்த அளவு ஈரோடை வந்து மு முதன்மை ம மாவட்டமாக கொண்டு வந்துட்டாங்களா? நான் உங்களை பார்த்து கேட்குறேன். ஏன் அங்கே படித்தவன் இல்லையா? அறிவாளி இல்லையா? தைரியமானவன் இல்லையா? இல்லை நிற்க திராணி இல்லையா? ஏன்னா மாறி மாறி அந்த அந்த வாரிசுங்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய கடமை என்ன? ஏன் சார் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, அடுத்தது வந்து ஒரு நோயாளியை வந்து கொண்டு வந்து மறுபடியும் வந்து மக்கள் வரி பணத்தில் நிற்க வச்சது எந்த அளவு குற்றம் சார்? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு முறையாவது வந்து அவங்கள மக்களை சந்திச்சாரா? இதை வந்து ஒரு முதலமைச்சர் சிந்திக்க மாட்டாரா? கேட்டால் இவிஎஸ் இளங்கோவன் தான் நிற்கணும்னு முதலமைச்சர் கோரிக்கை வச்சாரா? மக்கள் வரி பணத்தில் வந்து நீங்கள் வந்து சம்பளம் வாங்குறீங்க, மறந்துடாதீங்க, மக்களுக்காக தான். அப்படி இருக்கும்போது ஒரு திடகாரமான ஆளை வந்து நிற்க வைக்கணும்னு தெரியாதா? இன்னைக்கு அங்கே வந்து செத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ வந்து எழுபது வயசுக்கு மேலே இருக்கணும் நிற்கப்ப அவன் சாவான். மரணம் எல்லாருக்கும் ஒன்று தான் சார். நான் அதை வந்து கொச்சப்படுத்த விரும்பல. நான் ஈரோடு மக்களை வந்து கேட்குறேன்னு நினைக்கிறேன். இப்போ கூட பாருங்க, அந்த இடத்துல வந்து அவங்கள விட்டுட்டு திமுக நின்றுருக்கிறானுங்க பாருங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல வந்து இன்னொன்னு நினைக்கிறேன். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரிலையும் பங்குன்னு கேட்குறாங்களா? சரியான ஒரு அப்பன் ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருந்தால் தனித்தனியாக நில்லுங்கடா, உங்களுடைய வலிமையை அங்கே காட்டுங்கடா.
நீங்க அந்த இடத்துல ஜெயிச்சுக்கிங்கடா. ஜெயிச்சுட்டு கூட்டணி கட்சியில போயிட்டு என் என் மாவட்டத்துக்கு நான் நல்லது பண்ணோம், எனக்கு இந்த துறை கொடுங்கடான்னு சொல்லி கேளுங்கடா. கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? கூட்டணி அடிமையாக தான் எந்த கட்சியாக இருந்தாலும் நான் ஒரே வார்த்தை சொல்றேன், ஆண்மகனாக இருந்தான் அந்த இடத்துல நான் ஒரு ஒருத்தரை மட்டும் ஆண்மகனாக வந்து பாராட்டுறேன். சீமான் பதிமூணு வருஷமா தனித்து நின்றுக்கிறார் சார். எனக்கு சீமான் பிடிக்காது, அவருடைய கொள்கைகள் பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் ஆண்மகனாக வந்து பதிமூணு வருஷமா தனித்து நின்றான்ல, அவனை தவிர்த்து அவனுக்காக நிற்கிறதுக்கு தைரியம் இருக்குதா சொல்லுங்கடா.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெயஹிந்த்.